பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

மாபெரும் எழுந்தது ஆண்டவரின் பிள்ளைகளே ஆயத்த வாங்குங்கள் மாபெரும் யுத்தம் ஒன்று எழுந்தது ஆண்டவரின் ஆண்டவரின் அருளால் சாதானை வென்று அன்னை மரியால் நம்மோடு இருப்பதால் பயமில்லையே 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 நகத்தில் மாபெரும் யுத்தம் ஒன்று எழுந்தது ஆண்டவரின் பிள்ளைகளே ஆயத்தமாகுங்கள் ஆண்டவரின் அருளால் சாத்தானை வென்ற அன்னை மரியால் நம்மோடு இருப்பதால் பயமில்லையே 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 எது தென்னை சூழ்ந்த போது ஆண்டவரின் வல்லமையால் மூறியடித்தேன் சூழ்ந்த போது ஆண்டவரின் வல்லமையால் வீட்கும் வல்லமையும் படமொழி ஆட்சியும் மிசியாவின் ஆற்றலும் நம்மோடு இருப்பதால் வல்லமையும் படமொழி ஆட்சியும் மிசியாவின் ஆற்றலும் நம்மோடு இருப்பதால் பயமில்லையே பயமில்லை பின்னகத்தில் மாபெரும் யுத்தம் ஒன்று எழுந்தது ஆண்டவரின் பிள்ளைகளே ஆயத்தமாகுங்கள் பின்னகத்தில் மாபெரும் யுத்தம் ஒன்று எழுந்தது ஆண்டவரின் பிள்ளைகளே ஆயத்தமாகுங்கள் ஆண்டவரின் அருளால் சாத்தானை வென்ற அன்னை மரியால் நம்மோடு இருப்பதால் பயமில்லையே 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 போகாதே யாரும் தூணை இருப்பார் சொன்ன போகாதே தூயும் துணை செம்மறியின் ரத்தத்தால் வெற்றி நாம் அடைவோம் நற்கருணை நாதர் நம்மோடு இருப்பதால் செம்மறியின் ரத்தத்தால் வெற்றி நாம் அடைவோம் நற்கருணை நாதர் நம்மோடு இருப்பதால் பயமில்லையே பயமில்லையே யவில்லையே பின்னகத்தில் மாபெரும் யுத்தம் ஒன்று எழுந்தது ஆண்டவரின் பிள்ளைகளே ஆயத்தமாகுங்கள் பின்னகத்தில் மாபெரும் யுத்தம் ஒன்று எழுந்தது ஆண்டவரின் பிள்ளைகளே ஆயத்தமாகுங்கள் ஆண்டவரின் அருளால் சாத்தானை வென்ற அன்னை மரியால் நம்மோடு இருப்பதால் பயமில்லையே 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 தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மரியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று ிருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதையும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவையானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை திருத்தூதர் பணிகள் பதினொன்று இருபத்தி நான்கு அவர் நல்லவர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பது பெரிதல்ல எத்தனை பேர் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது பெரிது அனைவருக்கும் நன்மை விரும்பும் இதயம் போதும் என நினைக்கும் மனம் இருப்பதை பகிர்ந்து வாழும் குணம் கொண்டு வாழ்ந்த பலரை சுமந்த புண்ணிய பூமி நம் பூமி இன்றும் இத்தகையோர் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பலரின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு நாம் கொடுக்கும் பெயர் நல்லவர்கள் நல்லவர்களாய் வாழ முயற்சி தேவையில்லை இயல்பாய் இருந்தால் போதும் இயல்பில் அனைவரும் நல்லவர்களே வளர வளரத்தான் இயல்புணர்ச்சி மறைந்து இதயம் இறுகி ஈரம் வறண்டு போய்விடுகிறது அவர் நல்லவர் என உடனிருப்போர் சொல்லும் வண்ணம் நம் வாழ்வு அமைந்தால் அதுவே மிகப்பெரிய சாட்சிய வாழ்வு ஜபம் எஸ்ஸுவே நீர் என்னை படைத்த இயல்பின்படி வாழ தூய ஞானம் தாரும் அமேன் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள்